வணக்கம். இது Reading World தமிழ் அறிவு கதையின் தொடக்க நிலையிலே. காட்சி மறைந்த அதிசயங்கள் பல கண்டுபிடிக்க வேண்டிய நேரம் இது. எட்டு முதல் ஒன்று வரை ஓர் உலகை நாம் திறக்கவோம். புரியாத புதிர்கள் மிதக்க, புதிய சுவாரஸ்யம் பிறக்க. காணாதவரின் கனவாக, காலம் மறந்த காவியமாக நம் முன்னே வரவிருக்கிறது மறைக்கப்பட்ட அந்த அதிசயங்கள். அன்பு நண்பர்களே, நமது பயணம் தொடங்கட்டுமா?
Terrace rice fields, Banaue rice terraces, Philippines.
இதனை உலகின் எட்டாவது அதிசயம் என்றும் அழைக்கிறார்கள். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இப்புகோ பழங்குடியினரால் பசுமை மலையில் செதுக்கப்பட்ட வயல்களாகும்.
மோயே சிலைகள், மோயே ஸ்டாச்சூஸ், ஈஸ்டர் தீவு, சிலி.
தொள்ளாயிரம் மைனஸுக்கும் மேற்பட்ட இப்பெரிய சிற்பங்கள் ராபானுயி பழங்குடியினரால் கடல் நோக்கி உருவாக்கப்பட்டவை.
இவை எப்படி நகர்த்தப்பட்டன, ஏன் உருவாக்கப்பட்டன என்பதற்கு இதுவரை சரியான பதில் கிடைக்கவில்லை. டெர்ரோடோல் கோட்டை, டெரின்குயு அண்டர்கிரவுண்ட் சிட்டி, துருக்கி.
பதினெட்டு நிலைகளாக இருக்கும் இந்த பூமிக்கடியில் உள்ள நகரம் இருபதாயிரம் பேரை தங்க வைக்கும் அளவிற்கு பெரியது. பழங்காலத்தில் படையெடுப்பாளர்களிடமிருந்து ஒளிவதற்காக கட்டப்பட்டதாக கருதப்படுகிறது. கிம்பாயா பாதை, கிம்பயா கோல்டன் பாத், கொலம்பியா.
எல் டொராடோவின் மர்மத்துடன் தொடர்புடையதாக கருதப்படும் இந்த பாதை பல்வேறு தொலைதூர பழங்கால நகரங்களை இணைக்கிறது.
இது ஒரு பொன்னால் மூடப்பட்ட நகரம் என்ற புராணம் தொடர்ந்து பயணிகளின் ஆர்வத்தை தூண்டுகிறது.
மசிரி பாறை கோயில், அபு சிம்பிள் டெம்பிள்ஸ், எகிப்து. ராம்சஸ் டூ கட்டிய இந்த கோயில்கள் மிகப்பெரிய பாறைகளில் செதுக்கப்பட்டுள்ளன.
பத்தொன்பது அறுபது மைனஸ்களில் அஸ்வான் அணைக்கட்டின் காரணமாக இந்த கோவில் முழுவதுமாக வெட்டி மற்றொரு இடத்துக்கு மாற்றப்பட்டது.
டெரகோட்டா படைகள், டெரகோட்டா ஆர்மி, சீனா. சீனாவின் முதல் கியன் பேரரசர் கியன் ஷிஹுவாங் சமாதியில் கண்டுபிடிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான மண்ணால் உருவாக்கப்பட்ட இராணுவ சிற்பங்கள்.
பத்தொன்பது எழுபத்தி நான்கு மைனஸில் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த இடம் அந்நாளில் பயன்படுத்தப்பட்ட முறைமை மற்றும் சிற்பக் கலைகளைப் பற்றிய சாட்சியமாக உள்ளது. பெட்டா பேட்ட ஜோர்டான். செங்கல் நிறமுள்ள பாறைகளில் செதுக்கப்பட்ட இந்த நகரம் நபதியர்கள் உருவாக்கிய ஒரு வரலாற்று அதிசயம். முன்னூற்று பன்னிரண்டில் உருவாக்கப்பட்ட இந்த இடம் உலகின் மறைக்கப்பட்ட மர்மமான நகரங்களில் ஒன்றாகும்.
இன்று உலகில் மறைக்கப்பட்ட பெரும் அதிசயங்களுள் தஞ்சை பெரிய கோவில் ஆகும். தஞ்சை பெருவுடையார் கோயில் மற்றும் தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில் என்று அழைக்கப்படும் தஞ்சை பெரிய கோவில் உலகின் திட்டமிட்டு மறைக்கப்பட்ட அதிசயங்களுள் ஒன்றாகும். ஆமாம், தஞ்சை பெரிய கோவில் பிரகதீஸ்வரர் கோவில் உலகின் மறைக்கப்பட்ட அதிசயங்களில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இதன் சிறப்புகள்: ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலான வரலாறு. ராஜராஜ சோழன் கட்டிய இக்கோவில் ஆயிரத்து பத்தாம் ஆண்டில் முடிக்கப்பட்டது. திட்டமிட்டு மறைக்கப்பட்டதா? இது உலகளவில் பிரசித்தி பெற்ற கோவில் என்றாலும் பல சர்வதேச பட்டியல்களில் பெரிதாக இடம்பெறவில்லை. அற்புதமான கட்டடக்கலை, எண்பது மீட்டர் உயரமான கோபுரம், ஒரே கல்லில் செய்யப்பட்ட நந்தி சிலை, இன்றி நின்ற தூண்கள் போன்ற விஷயங்கள் இதை உலக அதிசயமாக்கும். இந்த கோவிலின் மர்மம்: கோபுரக்கல் கலசம் எண்பதாயிரம் கிலோ எடை கொண்டது. அதை எவ்வாறு உயரத்தில் கொண்டு சென்றார்கள் என்பது இன்னும் மர்மமாகவே உள்ளது. இதுவே நமது அடையாளம். எதிர்கால சந்ததியினருக்கு உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு அரசியலால் மறைக்கப்பட்ட எமது அடையாளங்களை கொண்டு சேருங்கள். எமது எதிர்கால சந்ததியினர் பயனடையட்டும். காணொளியில் இணைந்து கொண்டமைக்கு நன்றி. இக்காணொளி ஏஐ டெக்னாலஜியில் வாய்ஸ் ஓவர் செய்யப்பட்டது. மீண்டும் அடுத்து ஒரு சுவாரஸ்யமான தகவல்களுடன் இன்னொரு காணொளியில் சந்திக்கிறேன். இந்த மாதிரியான காணொளிகளை கண்டு மகிழ Reading World தமிழுடன் இணைந்திருங்கள். வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் ஐ கிளிக் செய்து கொள்ளுங்கள். மற்றும் தமிழை விரும்பும், தமிழை நேசிக்கும் உங்கள் உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உலக தமிழால் ஒன்றிணைவோம். இது Reading World தமிழ். நன்றி.